அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இந்த பதிவில் நாம் காண இருப்பது panniru paatiyal குறித்த வினாவிடையாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாவிடைக்குள் செல்லலாம். முதல் வினா, பாட்டியல் நூல்களை பற்றி குறிப்பு வரைக. பாட்டியல் என்பது பிரபந்தங்களின் அமைப்பு பற்றிய இலக்கணத்தை கூறும் நூல் ஆகும். பாட்டு என்பது ஈண்டு செய்யுளை உணர்த்தாமல் செய்யுள்களால் ஆகிய நூல்களை உணர்த்தும். இயல் என்றால் இலக்கணம் என்று பொருள். பிரபந்தம், சிற்றிலக்கியம், இனம் என்பன ஒரு பொருள் சொற்கள், அதாவது ஒரே பொருளை குறிக்கின்ற வேறு வேறு சொற்கள் என்று பொருள். சரிங்களாப்பா? பிரபந்தங்கள் தொன்னூற்று ஆறு என்று கூறுகிற வழக்கம் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் இயற்றப்பட்ட சிவந்தெழுந்த பல்லவராயன் உலாவில்தான் முதன் முதலாக குறிப்பிடப்படுகிறது. பிரபந்த இலக்கணம் கூறும் எந்த பாட்டியலிலும் பிரபந்தம் தொன்னூற்று ஆறு என்ற வரையறை கூறப்படவில்லை மற்றும் தொன்னூற்று ஆறுக்கு குறைவான பிரபந்த இலக்கணமே கூறப்பட்டுள்ளன. எல்லா பாட்டியல்களிலும் கூறப்பட்டனவும் கூறப்படாமல் விடுபட்டு இன்று வழங்குவனுமாக ஆகிய பிரபந்தங்களை எண்ணினால் எண்ணிக்கை நூற்றுக்கும் மேல் போய்விடுகிறது. தமிழில் பாட்டியல் நூல்கள் பல இயற்றப்பட்டன. அவற்றுள் அகத்தியர் பாட்டியல், பரணர் பாட்டியல் முதலியன தற்போது கிடைக்கவில்லை. panniru paatiyal, வெண்பா பாட்டியல், நவநீத பாட்டியல், வரையறுத்த பாட்டியல், சிதம்பர பாட்டியல், இலக்கண விளக்க பாட்டியல் என்பன மட்டுமே கிடைத்துள்ளன. சரிங்களா? பாட்டியல் நூல்கள் பற்றி கேட்டார்கள். இங்கே பொதுவான கருத்து பாட்டியல் பற்றி கூறப்பட்டது, எந்தெந்த நூல்கள் என்று கூறப்பட்டது. இப்போ இங்கே சொன்ன அந்த ஒவ்வொரு நூல்களை பற்றியும் இப்போ வருதுங்கப்பா. panniru paatiyal இது யாரால் செய்யப்பட்டது என தெரியவில்லை. ஒரு சிலர் பன்னிரு புலவர்களால் செய்யப்பட்டது என்று கூறுவார்கள். இந்நூல் எழுத்தியல், சொல்லியல், இனவியல் என்ற மூன்று இயல்களை உடையது. இருநூற்று முப்பத்தி ஒரு நூற்பாக்களால் ஆக்கப்பெற்றது. எழுபத்தி நான்கு பிரபந்தங்களின் இலக்கணத்தை கூறுவது. இதன் காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. நல்லா கவனிங்க, பிரபந்தங்கள் தொண்ணூத்தி ஆறுன்னு சொன்னோம். அவர் முதல்ல நம்ம வினாவில் குறிப்பிட விட்டோம். சிவந்தெழுந்த பல்ல அந்த நூலில் தான் வந்து முதல் முதல்ல தொண்ணூத்தி ஆறு பிரபந்தங்கள் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அதுக்கு முன்னால எந்த நூலும் பிரபந்தங்கள் தொண்ணூற்று ஆறு என்று குறிப்பிடவில்லை என்று முதல் பத்திலேயே பார்த்தோம். இந்த பன்னிரு பாட்டு எழுபத்தி நான்கு பிரபந்தங்கள் பற்றி தான் கூறுகின்றது. அடுத்ததாக இரண்டாவது வெண்பா பாட்டியல். இதற்கு வட்சநந்தி மாலை என்ற வேறு பெயரும் உண்டு. குணவீர பண்டிதர் என்பவரால் செய்யப்பட்டது.
முதல் மொழியியல், செய்யுளியல், பொதுவியல் என மூன்று இயல்களை உடையது. நூற்று ஒரு வெண்பாக்களால் ஆக்கப்பெற்றது. அறுபத்தி மூன்று பிரபந்தங்கள் பற்றி மட்டுமே அது அதன் இலக்கணத்தை கூறுவது. காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. சரிங்களா? இப்ப அடுத்த பாட்டியல் நவநீத பாட்டியல். இது நவநீத நடர் என்பவரால் செய்யப்பட்டது. பொருத்தவியல், செய்யுள், மொழியியல், அதாவது செய்யுள் மொழியியல், பொது மொழியியல் என மூன்று இயல்களை உடையது. நூற்றி எட்டு கட்டளை கலித்துறைகளால் ஆனது. நன்றாக கவனிங்க, ஒவ்வொன்றும் என்னென்ன பாவகையால் இயற்றப்பெற்றது என்று பார்த்து கொள்ளுங்கள். எத்தனை பிரபந்தங்கள் பற்றி கூறுகிறது என்றும் பார்த்து கொள்ளுங்கள். எந்த நூற்றாண்டு என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். சரிங்களா? இது அறுபத்தி மூன்று பிரபந்தங்களின் இலக்கணத்தை கூறுவது. இதன் காலம் பதினான்காம் நூற்றாண்டு. இந்நூலுக்கு இரண்டு பழைய உரைகள் உள்ளன. சரிங்களா? அடுத்த நூல் வந்து வரையறுத்த பாட்டியல். இது சம்பந்த முனிவரின் மாணவரால் செய்யப்பட்டது. அவரது பெயர் தெரியவில்லை. பத்து கட்டளை கலித்துறைகளால் ஆக்கப்பெற்றது. மங்கள சொல் பொருத்தம் மட்டுமே கூறப்பட்டிருக்கிறது. பிரபந்தங்களின் இலக்கணம் கூறப்படவில்லை. எனவே இந்நூல் முற்றும் கிடைக்கவில்லை என தெரிகிறது. இதன் காலம் பதினான்காம் நூற்றாண்டு. சரிங்களா? இறுதியாக சிதம்பர பாட்டியல். இது சிதம்பர புராணம் எழுதிய பரஞ்சோதி முனிவரால் செய்யப்பட்டது. பொருத்தவியல், மரபியல் என இரண்டு இயல்களை உடையது. முப்பத்தோரு ஆசிரிய விருத்தங்களால் ஆக்கப்பெற்றது. அறுபத்தொன்பது பிரபந்தங்களின் இலக்கணத்தை கூறுவது. இதன் காலம் பதினாறாம் நூற்றாண்டு. அடுத்ததாக இலக்கண விளக்க பாட்டியல். இது வைத்தியநாத தேசிகரால் செய்யப்பட்டது. இலக்கண விளக்கம் என்னும் நூலின் இறுதி இயலாக அமைந்திருப்பது. நூற்றி எண்பத்தோரு நூற்பாக்களால் ஆக்கப்பெற்றது. எழுபத்தி ஏழு பிரபந்தங்களின் இலக்கணத்தை கூறுவது. இதன் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. நூல் ஆசிரியராலேயே உரையும் செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இது வரைக்கும் பார்த்தது நம்ம பாட்டியல்னா என்ன அப்படிங்கிற ஒரு அறிமுகம் பார்த்தோம். அதனுடைய இலக்கணம் கூறுகின்ற நூல்கள் எத்தனை நூல்கள் என்று பார்த்தோம். எந்தெந்த நூல்கள் என்கின்ற பட்டியல் பார்த்தோம். அந்த பட்டியல் பார்க்கும்போது ஒவ்வொரு நூலும் யாரால் இயற்றப்பெற்றது, அதே சமயத்துல அதனுடைய இயல்கள் என்னென்ன, எத்தனை எதனால் ஆக்கப்பெற்றது, அதாவது எந்த பாவகையால் இயற்றப்பெற்றிருக்கின்றது, எத்தனை பிரபந்தங்களின் இலக்கணத்தை கூறுகின்றது, என்ன காலம், அதே சமயத்துல உரைன்றது ஒரு இரண்டு மூன்று பாட்டியல் நூல்களுக்கு நம்ம பார்த்தோம். இதுதான்பா இப்ப நம்ம பார்த்த பாட்டியல் குறித்த பொதுவான வினா. சரிங்களா? இப்ப அடுத்த வினா, பன்னிரு பாட்டியலின் ஆசிரியர், நூலமைப்பு, பெயர் காரணம், காலம் என்பன பற்றி எழுதுக.
பன்னிரு பாட்டியலின் ஆசிரியர் இன்னார் என தெரியவில்லை. அகத்திரி மாணாக்கர் பன்னிருவர் கூடி பன்னிரு படலத்தை செய்தது போல இந்திரகாலியர், பரணர் முதலிய பன்னிரு புலவர்கள் கூடி இந்நூலை செய்தனர் என்று சிலர் கூறுவர். இக்கருத்து பொருந்தாது. ஏனெனில் இந்நூலில் மேற்கோளாக காட்டிய நூற்பாக்களை எழுதியவர்கள் இந்திரகாலியர் முதலாக பதிமூவர் உள்ளனர். பன்னெண்டு பேர் அப்படின்னு சொல்லி சொன்னா இருக்கிறது பதிமூணு பேர். அப்பனா யார் ஒருத்தர் அது அதிகமானது? அப்ப நூலின் நூற்பாக்கள் வேறாகவும் மேற்கோள் நூற்பாக்கள் வேறாகவும் உள்ளன. மற்றும் பத்தாம் நூற்றாண்டில் எழுந்த மெய்கீர்த்திக்கு இலக்கணம் கூறப்பட்டிருக்கிறது. எனவே சங்ககால புலவர்களாகிய இந்திரகாலியர், பரணர் முதலியோர் இந்நூலின் ஆசிரியராக இருக்க இயலாது. ஏன்னா பன்னிரு பாட்டியல் நம்ம பார்த்தோம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுன்னு. ஆனா பத்தாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டதாக கூற, அப்ப சங்க நூல் ஆசிரியர்கள் இருக்க முடியாது. நூல் அமைப்பு. இந்நூல் எழுத்தியல், சொல்லியல், இனவியல் என மூன்று இயல்களை உடையது. இருநூற்று முப்பத்தி ஒன்று நூற்பாக்களால் ஆக்கப்பெற்றது. எழுத்தியலில், அதாவது முதல் இயல்ல, எழுத்தின் பிறப்பு, வருண பொருத்தம், கதி பொருத்தம், உண்டி பொருத்தம், பால் பொருத்தம், தான பொருத்தம், கண்ணல் பொருத்தம், புல் பொருத்தம், நாள் பொருத்தம் என்ற ஒன்பது செய்திகள் கூறப்படுகின்றன. அடுத்து இரண்டாவதாக சொல்லியலில் சீர்கண பொருத்தம், மங்கள பொருத்தம், பெயர் பொருத்தம் என்ற மூன்று செய்திகள் கூறப்படுகின்றன. அடுத்து மூன்றாவதாக இணையியலில் அறுபத்தோரு இனங்களுக்கு இலக்கணம் கூறப்பட்டுள்ளன. இனி விருத்த வகையில் ஒன்பது இனமும், அந்தாதி தொகையில் இரண்டு இனமும், மறு மூன்று இனமும், பனை முளை நயனம் என்பதில் இரண்டு இனமும், கணக்கு என்பது இரண்டு இனமும் அடக்கி கூறப்பட்டிருப்பதால் அவற்றை விரித்து கூட்டினால் மொத்தம் எழுபத்தி நான்கு இனங்களுக்கு இனம் அதாவது இலக்கணம் கூறப்பட்டிருப்பதை அறியலாம். இப்ப பெயர் காரணம். இந்நூலில் எழுத்தியலில் ஒன்பது செய்திகளும் சொல்லியலில் மூன்று செய்திகளும் ஆக பனிரெண்டு செய்திகளும் கூறப்பட்டிருப்பதால் இதற்கு panniru paatiyal என பெயர் வந்தது என்று கூறுவர் சிலர். பன்னிரு புலவர்களால் இயற்றப்பெற்றதால் அப்பெயர் வந்தது என்று கூறுபவர்கள் சிலர். காலம். இந்நூலில் சாதகம் என்ற இனத்தின் இலக்கணம் கூறும்போது சகாப்தம் குறிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. சகாப்தம் என்பது கிபி எழுபத்தி எட்டில் தொடங்கியது. எனவே இந்நூல் கிபி எழு எழுபத்தி எட்டுக்கு பிற்பட்டது என்பது தெரிகிறது. மற்றும் இந்நூலில் தாண்டகம் என்ற இனம் பேசப்படுகிறது. தாண்டகம் என்ற இனம் கிபி ஏழாம் நூற்றாண்டில் திருநாவுக்கரசரால் தான் முதன் முதலில் இயற்றப்பெற்றது. அவர் பேரே தாண்டக வேந்தர் நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அதனால தாண்டகம் என்கின்ற சொல் ஏழாம் நூற்றாண்டு.
மேலும் இந்நூலில் மெய்கீர்த்திக்கு இலக்கணம் கூறப்பட்டிருக்கிறது. மெய்கீர்த்தி வரையும் வழக்கத்தை கிபி பத்தாம் நூற்றாண்டில் முதலாம் ராசராச சோழன் தான் தோற்றுவித்தான். மெய்கீர்த்தி அப்படின்னாக்கோ புகழடைந்த வீரர்களுக்கு அல்லது மன்னர்களுக்கு என்ன சொல்லுவாங்க, மன்னருடைய பெயர், அவருடைய சிறப்பு இவற்றையெல்லாம் எழுதுகின்ற பழக்கத்தின் பெயர் தான் மெய்கீர்த்தி. அதை முத முதல்ல கொண்டு வந்தது யாருன்னா ராசராச சோழன். அவன் எப்ப வாழ்ந்தான் அப்படின்னாக்கா கிபி பத்தாம் நூற்றாண்டு. அப்போ ஒண்ணுவே இந்நூல் ஏறத்தாழ பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என கொள்ளலாம். சரிங்களா? ஆக பாட்டியல்னா என்ன, அதற்கான இலக்கணம் என்ன, அது பற்றி பொதுவான வரையறைகள் பற்றி பார்த்தோம். அடுத்து panniru paatiyal அப்படிங்கிறதுக்கான அந்த நூல் அமைப்பு என்ன, அதே சமயத்தில் அந்த நூல் எழுந்த அதற்கான பெயர் காரணம், அது எழுந்த காலம் என்னென்ன என்பது பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். அடுத்த பதிவில் இந்த panniru paatiyal கூறுகின்ற, அதாவது பாட்டியல் நூல்கள் கூறுகின்ற பா இனம், அதனுடைய தொடர்ச்சியான கருத்துக்களை நாம் காண்போம். இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.